உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு துலா ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. துலா ராசி அப்படின்னு சொன்னாவே அதுல வரக்கூடிய நட்சத்திரம் chithirai, swathi, visakam நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நேர்மையா நியாயமா நடக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த நேர்மையிலிருந்து வழி தவறாமல் வாழக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்கணும்னு பார்க்கும்போது முக்கியமான வருட கிரகங்களை தான் நம்ம அதிகமா பார்க்கிறோம். அப்ப சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேதுவுடைய பெயர்ச்சி. அப்ப துலா ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் முன்னாடியே பயிற்சி ஆகிறார். முக்கியமான பயிற்சி இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்துல. அது மட்டும் இல்லாம ragu kethu peyarchi, அடுத்தது gurupeyarchi. இப்ப பாத்தீங்கன்னா துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. காரணம் கேட்டீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் சனி பகவான். இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா முக்கியமா கடனை சொல்லக்கூடிய ஒரு இடம், எதிரிகளை சொல்லக்கூடிய இடம், நோயை சொல்லக்கூடிய இடம். முக்கியமா இந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போதெல்லாம் வாழ்க்கையில எண்ணற்ற வகையில வாய்ப்புகள் தேடி வந்து அதன் மூலமாக மிகப்பெரிய கடனுடைய அளவு குறையக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. அதே போல குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்ற மே மாசம் பயிற்சி ஆகிறார். ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலும் கேது பகவான் பதினோராம் இடத்திலும் மிக சிறப்பான ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அப்ப பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த துலா ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக வேலை வாய்ப்புல நிறைய பிரச்சனைகள், வேலையில தொல்லை, வேலையில பதவி உயர்வு இல்லை, வேலை மாற்றத்துக்கு முயற்சி செய்தவர்கள்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கல. அதே போல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இருக்கிற இடத்துலயே ஒரு நிம்மதியா இருக்குமா அப்படின்னா நிறைய டார்ச்சர் சார், ப்ரெஷர் அதிகமா கொடுக்குறாங்க, வேலை செய்ய முடியல, ஆபீஸ்க்கு போனாவே ஏன்டா வேலைக்கு போறோன்ற எண்ணங்கள் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. வேலை மாற்றம் ட்ரை பண்றோம், ஆனா நிறைய இடத்துல முயற்சி பண்ணி கூப்பிடுறோம் கூப்பிடுறோம்னு சொல்றாங்க, எல்லாம் கிளியர் ஆன மாதிரி இருக்கு, கடைசியில எனக்கு ஆஃபர் லெட்டர் வரல. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்தித்தவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போகுது. முக்கியமா பாத்தீங்கன்னா வேலையில இருந்த பலு, வேலையில இருந்த தொல்லை அதெல்லாம் குறையக்கூடிய நாட்களாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. ஏன்னா இந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க, அவங்களுக்குலாம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், நீங்கள உங்களை விட்டுருவாங்க. அதே போல வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாசம் பயிற்சி ஆகிறார், சனி பகவான் ஆறாம் இடத்துல, ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு வேலை மாற்றம் உறுதியா இருக்கு. உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பு கண்டிப்பா மாற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நிறைய துளாராசி என்பது படிச்சு முடிச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா வேலை இல்லாம இருக்கிறது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்ல வேலை பார்த்துருப்பீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்தினால வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருடமாக அந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. அதே போல நிறைய பேருக்கு கடனுடைய அளவு, முக்கியமா இது யாருக்கு சொல்லணும் அப்படின்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு. இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே பயங்கர பிசினஸ் மைண்டட் பர்சனா இருப்பாங்க. அந்த பிசினஸ் மைண்டட் பர்சனா இருந்தா கூட நேர்மை இருக்கணும், நியாயம் இருக்கணும். நம்ம ஒரு தொழில் பண்றோம்னா அதுல ஒரு நேர்மை இருக்கணும், நியாயம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனாலேயே நிறைய துளாராசி என்பவர்களுக்கு கடனுடைய அளவும் கடந்த மூன்று ஆண்டுகள் அதிகமா இருக்கு. எப்படி கடன் வந்துச்சுன்னு தெரியல சார், பிசினஸ் ஆரம்பிச்சேன் கடன்ல மாட்டிக்கிட்டேன், நல்லா பிசினஸ் போயிட்டு இருந்து திடீர்னு கடன் வந்துருச்சு, எதனால்னே தெரியல, அதை குறைக்கணும் நிறைய முயற்சிகள் பண்றோம், ஆனா ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பா கடனுடைய அளவை குறைக்கும், உங்களுடைய தொழில முன்னேற்றம் இருக்கும், நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தமிழ் ஆங்கு தமிழ் வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. ரொம்ப முக்கியம் அதுதான். அதே போல நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டா இருக்கு. துலா ராசி அப்படின்னு சொன்னாவே வெளிநாட்டுல இருக்கவங்க நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணிருக்கீங்க, ஆனா கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளா நிறைய தடங்கல்கள், சில பேர் கிடைக்கல, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பணத்தெல்லாம் கட்டி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் வந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டுல இருந்துமே சில பேர்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் வரும், வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், அங்க ஒரு பிஆர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே போல அங்கேயே வேற ஏதாவது ஒரு வேலை மாற்றம், வேற ஏதாவது ஊர் மாற்றம் நடப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளால சில பிரச்சனைகள்லாம் கடந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது ஒண்ணு குழந்தை இல்லாம இருந்திருக்கும், இல்ல வெளிநாட்டுல குழந்தைகளால ஏதாவது ஒரு பாதிப்புகள்லாம் வந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கக்கூடிய வருடமா இருக்கு. முக்கியமா நிறைய துலா ராசியில பிறந்த swathi நட்சத்திர பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள்னால குழந்தை தள்ளி போயிட்டே இருக்கும், ஒரு அபார்ஷன் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள். அதே போல chithirai நட்சத்திரம், விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சில பேர் ஆண்களுக்கு உயிரணு குறைபாடுகள்லாம் குழந்தை தள்ளி போயிருக்கும். அந்த மாதிரி விஷயம் உள்ளவர்கள்லாம் இந்த வருஷம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இருக்கும் போது, முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த துலா ராசி அன்பர்களுக்கு ரொம்ப செலக்டிவா இருப்பீங்க ஒரு வரன் பார்க்கறதுல.
நம்மளுக்கு வர்ற வரன் நம்மள மாதிரி நேர்மையா இருக்கணும், நியாயமா இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், எல்லாம் கரெக்டு தான். ஆனா நீங்க அந்த ஏஜை தாண்டி போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு என்னன்னா, செலக்ட் பண்றோம் செலக்ட் பண்றோம்னு சொல்லி பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மூணு வருஷம் போயிடும், நாலு வருஷம் போயிடும், டக்குன்னு முப்பது வயசாயிரும். அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்காது பையன் பார்க்காத ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமா கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் வாய்ப்பு வரும். நீண்ட நாளா பிரச்சனைகள் சில பேருக்கு என்னன்னா, அந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுலாம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. சேர்ந்து வாழ முடியவே முடியாது சார், நான் டைவர்ஸ் போயிட்டோம், கோர்ட்டு கேஸ் போயிட்டோம் சார், கோர்ட்டு கேஸ் எங்களால் ஜெயிக்க முடியல, எனக்கு டைவர்ஸ் தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த டைவர்ஸும் கிடைச்சி அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி ஒரு தேர்வு செய்வதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போது. மொத்தத்துல இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகனம் அது சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு என்னன்னா, அந்த ஒரு கார் வாங்கிட்டு கடன் கட்ட முடியலனால, நிறைய பேருக்கு வந்து ஒரு வீடு வாங்கிட்டு கடன் கட்ட முடியல, அந்த கடனுடைய அளவு எல்லாம் சூப்பரா குறையும். ஏன்னா இந்த சனி பகவான் ஒருத்தர் அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடனுடைய அளவுகளை கண்டிப்பாக குறைப்பாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதனால நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. முக்கியமா சொல்லணும்னா ஆறாம் இடம் சொல்லக்கூடிய எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் போகும்போது, ஒரு பாவகிரகம் போகும்போது என்னன்னா எதிரியை வெல்லக்கூடிய ஒரு தகுதி கண்டிப்பா துளாராசி என்பவர்களுக்கு அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கு. அதனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வழக்கா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய உண்மை, உங்களுடைய நேர்மை, நீங்க கரெக்டா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. அதற்கான நேரம் வந்துருச்சு. நல்லாவே இருப்பீங்க, கவலைப்படாம இருங்க. நிறைய துளாராசி என்பவர்களுக்கு மனசு வருத்தப்படுறீங்க, அதான் ரொம்ப பெரிய பிரச்சனை. சார் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மனசு வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நம்மளால திருப்பி சாதிக்க முடியாதோ, திருப்பி நம்மளால கடன்ல இருந்து வெளில வர முடியாதோ, நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பயம் உணர்வு நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் கடந்த ஆண்டுல இருந்த கிரக நிலைகள் தான். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களை வரவேற்குது, நிறைய விஷயங்களை கொடுக்க போது, தைரியமா நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கூடிய கிரகநிலையை நல்லா பார்த்துக்குங்க. முக்கியமா வந்து என்னன்னா, இதுக்கெல்லாம் காரணம் கோச்சாரத்துல சில நேரங்கள் நல்லா இருந்தா கூட நேரம் சரியில்லை, எனக்கு இன்னும் பிரச்சனை தீரலன்னு சொல்லக்கூடிய சில ஜாதக அமைப்புலாம் இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய தசா புத்தி மற்ற கிரகநிலைகள்லாம். இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருக்காரு, அதே மாதிரி ராகு கேது மறைவிடத்துல இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தொடரும். அதுக்கு உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த புதன் திசை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதே போல சனி திசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்தே தீரும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அவங்களாம் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கறது மிக மிக சிறப்பு. அதை பார்த்துட்டு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடத்திலிருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.